ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே கிளம்பி இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா, அண்ணன் பொண்ணுக்கு மஞ்சள் நீராட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்டோவில் போனோம். ஜாலியாக தம்பி வேடிக்கை பார்த்துக்கினே வந்தான் பாருங்கள். நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா செம்ம மழை. பார்த்தீங்கன்னா ரோடு ஃபுல்லாக தண்ணி. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டில் தான் மஞ்சள் நீராட்டு வச்சுருந்தாங்க.
மேல வா.
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு? அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
பார்த்தீங்கன்னா நிறைய சொந்தக்காரெலாம் வந்திருந்தாங்க. இது எங்கள் மாமா எவ்வளோ ஹைட்டாக இருக்கார் பாருங்கள் மாமா. மாமாவுக்கு ஒரே சிரிப்பு தான். இது பார்த்திங்கன்னா இன்னொரு மாமா, ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அக்காலாம் நின்றுட்டு இருந்தாளுங்க. ஏன்னா எல்லாம் மொய் எழுதுறாங்க பாருங்கள்.
அது எங்கள் அண்ணன், அவர் தான் மொய் எழுதுறாரு, மொய்யை வசூல் பண்ணுறாரு வேறு. எங்கள் மாமா வேறு குறுக்க குறுக்க வந்து நின்றுட்டு இருந்தாருங்க. பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு வந்து மஞ்சள் நீராட்டு செய்கிறாங்க பாருங்கள். எங்கள் அக்கா தான் நலங்கு வைக்கிறா, அதாவது அவங்களோட அத்தை. எங்கள் அக்கா நலங்கு வச்சுட்டா. அடுத்தது பார்த்திங்கன்னா அம்மா வந்து நலங்கு வைக்கிறாங்க பாருங்கள். கூடவே பார்த்திங்கன்னா அப்பா பக்கத்தில் நின்றுட்டு இருந்தார். பேத்திக்கு நான் மஞ்சள் நீராட்டு சுத்தத்தை பார்த்து நின்று இருந்தார். அப்பா அம்மாவும் சேர்ந்து மொய் கொடுத்தாங்க பாப்பாவுக்கு. பக்கத்துலேயே தம்பியும் வந்து நின்னுக்கினான் பாருங்கள். எங்கள் அக்காலாம் உட்காந்துட்ருக்காங்க. அப்பா போய் பொண்ணுங்கிட்டலாம் பேசிட்டு வந்தார். இது வந்து எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணி ஊரில் இருக்காங்க. நாங்கள் இந்தமாரி விசேஷ டைமில் தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வீடியோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். இது அம்மா. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.